எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன்ஜி பேசுகிறேன். ஆயிரத்தி எழுநூற்றி பத்திலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் மறைந்த இந்த தேச விடுதலைக்காக வாழ்ந்து மறைந்த வீரன் அழகுமுத்துக்கோனை பற்றி நாம் காண இருக்கிறோம். வீரன் அழகுமுத்துக்கோன் ஜெயவீர ராம செக்கில எட்டப்ப ராஜாவினுடைய உற்ற நண்பராக இருந்தவர், ஒரு சேர்வைக்காரராக இருந்தவர். இவர் கட்டாங்குலை பகுதியிலே அதை சுற்றியுள்ள பகுதியிலும் ஒரு குறுநில மன்னர் போல் ஒரு தளபதியாக இருந்தவர். அப்படிப்பட்ட உற்ற நண்பராகவும் எட்டயாபுரத்திற்கு உரிய காவலராகவும் இருந்த ஒரு மாவீரனை பற்றி நாம் காண இருக்கின்றோம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு தான் முதல் சிப்பாய் கலகம் என்று சொல்வார்கள். அந்த சிப்பாய் கழகத்துக்கு முன்பாகவே ஒரு சுதந்திர போராட்டம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த போராட்டத்தை நாம் சொல்லலாம். ஆற்காட்டு நவாப் வரி வசூலிப்பதை மையமாக கொண்டு நாயக்கர் பாளையங்கள் நாயக்கர் நாடுகளை எல்லாம் வென்ற பிறகு கப்பம் கட்டிய நாடெல்லாம் விட்டுவிட்டு கப்பம் தராத நாடுகளை கணக்கில் எடுத்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியிடம் வரியை வசூலித்து தரும் ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினார். அந்த ஒப்பந்தத்தின்படி இப்போ எப்படி வராக்கடன் என்று சொல்வார்கள். வராக்கடன் நீ வந்தால் எனக்கு ரெண்டு பங்கு நீ வச்சுக்க, ஒரு பங்கை நான் தர்றேன். இவங்கெல்லாம் இந்தந்த குறுநில மன்னர்கள் இந்தந்த பாளையக்காரர்கள்லாம் எங்களுக்கு வரி தரலை, அவங்ககிட்ட நீ வசூல் பண்ணி தரணும்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டப்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையிலே பல்வேறு பாளையங்களை இவர்கள் வரி வசூலிக்க போய் பெரு போர் வெடிக்கின்றது. அதில் ஒன்றுதான் பூலித்தேவன் அரண்மனை, வீரபாண்டிய கட்டபொம்மன், விருப்பாச்சி கோபால நாயக்கர், மருது சகோதரர்கள். அந்த வரிசையிலே எட்டயபுரத்தை சேர்ந்த அந்த எட்டயபுர அரண்மனையில் அங்கிருந்தக்கூடிய அரசுக்கு நெருக்கடி கொடுத்தார்கள். அந்த நெருக்கடி கொடுக்கின்ற பொழுது அதற்கு உரிய தளபதியாக வீரனாக இருந்த அழகுமுத்துக்கோன் மன்னருக்கு ஆலோசனை சொல்கின்றார். நாம் ஏன் இவர்களுக்கு கப்பம் கட்ட வேண்டும், இவர்களுக்கு நாம் கட்ட கப்பம் கட்டக்கூடாது என்பதற்கு என்ப என்று சொல்லி நீங்கள் அரங்கு ஆங்கில அரசுக்கு நீங்கள் கடிதம் எழுதுங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு யாரோட ஆலோசனைப்படி என்று சொன்னால் அந்த அரண்மனையில் இருந்த ராமநாத பிள்ளை, அழகுமுத்துக்கோன், குமரன் அழகுமுத்துக்கோன் போன்றவருடைய ஆலோசனையின்படி அந்த உயர் அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். அதாவது கான் சாஹிப், இன்று மருதநாயகம் என்று சொல்லுகிறார்களே, அந்த கான் சாஹிப்பு கடிதம் எழுதுகிறார்கள். மிகவும் கோபப்படுகின்ற கான் சாஹிப், உலகத்திலேயே தமிழர்களை ஒரு தமிழன் அதிகமாக கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது கான் சாஹிப் தான், மருதநாயகம் என்று சொல்லக்கூடிய கான் சாஹிப். அந்த கான் சாஹிப்புக்கு கடிதம் எழுதுகிறார், உனக்கு வரி கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. எட்டப்ப ராஜா சொல்கிறார், ஜெயவீர ராம செக்கில எட்டப்ப ராஜா கடிதம் எழுதுகிறார். இதற்கு கோபமுற்று அங்கிருந்து பெரும் படைகளோடு திரண்டு வருகிறான் அலெக்சாண்டர் கிரேன் தலைமையில் யூசுப் கான் போன்றவர்கள். அப்பொழுது பெத்தநாயக்கர் கோட்டையிலே மாபெரும் சண்டை நடக்கின்றது. பலமுறை போர் வெடிக்கிறது. பல்வேறு கணக்கானவர்கள் கொல்லப்படுகிறார்கள். இருந்தபோதும் தன்னுடைய நெஞ்சுரம் கொண்டு ஆறு தளபதிகளை கொண்டு வீரன் அழகுமுத்துக்கோன் தொடர்ந்து போரிடுகிறார். அந்த போரிடுகின்ற பொழுதில் கூட காலில் துப்பாக்கி காயம் படுகிறது. அதை கூட பொருள்படுத்தாமல் பல நாட்கள் போர் போர் புரிகிறார் வீரன் அழகுமுத்துக்கோன். இந்த தேசம் விடுதலை எங்களுக்கு முக்கியம், உனக்கு ஏன் நான் கப்பம் கட்டணும்? நான் இந்த நாடு என்னுடைய நாடு, இந்த மக்கள் என்னுடைய மக்கள், வரிப்பணம் எங்களுடைய சேர்ந்தது, உனக்கு ஏன் நான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து போரிடுகிறார்கள். அந்த போரின் வெளிப்பாடாக இறுதிக்கட்ட போரிலே பெத்தநாயக்கர் கோட்டையிலே போர் நடக்கின்றது. இவருடைய இவர்கள் குறைந்த படைதான். அந்த காலங்களிலே ஒரு குறுநில மன்னர்களுக்கு ஐயாயிரம் பேர் தான் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் முப்பதனாயிரம் படை. அலெக்சாண்டர் கிரைன் ஒரு பக்கம், யூசுப் கான் என்று சொல்லக்கூடிய மருதநாயகம் ஒரு பக்கம், அழகுமுத்துக்கோன் ஒரு சிறிய பாளையம் அது. இவர்களெல்லாம் சேர்ந்து மாபெரும் கிளர்ச்சி செய்து போர் வெடிக்கின்றது, போர் நடக்கின்றது. போர் நடந்து மக்களை காப்பாத அவருடைய பீரங்கியும் துப்பாக்கிக்கு முன்னால் ஆ வாளும் அருவாளும் நிற்கவில்லை. இறுதி வரை சரணடைய மறுக்கிறார் அழகுமுத்துக்கோன். இறுதி வரை அவர் சரணடையவில்லை. மக்களுக்காக போரிட்டோம், மக்களுக்காக மடிவோம் என்று சொல்லி இறுதி வரை கடுமையாக போரிடுகிறார். அதன் விளைவாக கூட இருந்த அனைவரும் ஐயாயிரம் படை தான் அன்றைய காலகட்டத்தில் பல அனைவரும் கொல்லப்படுகிறார். எஞ்சிய இருநூத்தி நாற்பத்தெட்டு பேர் மிஞ்சுகிறார்கள். அவர்களை பெத்தநாயக்கர் கோட்டையில் வச்சு கைது பண்ணி கட்டான்குளம் என்ற பகுதியில் இருக்கக்கூடிய நடுக்காடு பகுதிக்கு கொண்டு போய் செல்கிறார்கள். இவர்களை பூராம் கைது செய்து அந்த வீரனுடைய வீரத்தை இந்த இடத்தில்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த அழகுமுத்துக்கோன் வீரத்தை, நான் மக்களுக்காக வாழ்ந்தேன், மக்களுக்காக மடிவேன், ஒரு காலம் உன்னிடத்தில் மண்டியிட மாட்டேன் என்று சொல்லி அவர் இறுதி வரை சூளுரைத்தார். கடைசியாக யூசுப் கான் கேட்குறான், மன்னிப்பு மட்டும் கேட்டுரு, உன்னை விட்டுறேன், நீ எல்லாரும் நீ ஒரு தமிழன், நானும் தமிழன் தான், நீ மன்னிப்பு கேட்டுரு, உங்கள் எட்டயபுரம் அரண்மனையை நாங்கள் திருப்பி கொடுத்துறோம், உங்கள் ராஜாவே அரை அரண்மனையில் ஏற்றுறோம், எங்களுக்கு வரியை மட்டும் கட்டுன்றான். ஆனால் இறுதி வரை நான் மன்னிப்பு என்ற வார்த்தை என் நெஞ்சில் வராது, என் வாயில் வராது என்று சொல்லுகின்றார். இதை சொல்ல சொல்ல இருநூத்தி நாற்பத்தெட்டு பேரையும் இவர் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் கோபம் பூரா அழகுமுத்துக்கோன், அவர் மாவீரன் வீரன், அவனை அடிபணிய வைத்தால் அனைத்து பாளையக்காரர்களும் அடிபணிந்து விடுவார்கள் என்ற எண்ணம் அவருக்கு. நாங்கள் அழகுமுத்துக்கோனை அடிபணிய வைத்து விட்டோம், நீங்களெல்லாம் அடிபணிங்கள் என்று சொல்லுகின்ற சொல்ல வேண்டும் என்பதற்காக இருநூத்தி நாற்பத்தி எட்டு பேரையும் ஒவ்வொரு ஒருவராக கழுத்தை வெட்டுகின்றார்கள். நீ இந்த வார்த்தையை சொல்ல மறுக்க மறுக்க ஒவ்வொரு தளபதிகளாக கழுத்தை வெட்டி கொலை செய்கிறார்கள். கடி இறுதியில் ஆறு வீரர்கள் அழகுமுத்துக்கோனோடு சேர்ந்து குமரன் அழகுமுத்துக்கோன், ராமநாத பிள்ளை போன்ற அழகுமுத்துக்கோன் போன்ற ஆறே பேர் தான் இறுதியில் மிஞ்சுறாங்க. அந்த ஆறு பேரையும் இறுதி கட்டமாக சொல்கிறான், இப்போ கூட உனக்கு இன்னும் சந்தர்ப்பம் இருக்குது, நீ மன்னிப்பு கேட்டு கப்பம் கட்டுறேன்னு சொல்லு, உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை ஒருபோதும் நான் ஏற்க மாட்டேன் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக, ஒரு மனிதனுடைய மரணம் எப்படி வேண்டாம்னு இருக்கலாம், ஆனால் தேச விடுதலைக்காக ஐயாயிரம் ஆறாயிரம் துண்டுகளாக சிதறித்து மறைந்த ஒரு வீரன் இருக்கிறான் என்று சொன்னால் சுதந்திர போராட்ட வரலாற்றில் அழகுமுத்துக்கோன் தான். செதைச்சாங்க. எப்படி என்று சொன்னால், பீரங்கின் வாயிலே வைத்து கட்டுகிறான். பீரங்கின் வாயிலே இரண்டு கைகளையும் இழுத்து கட்டி பீரங்கியை லோடு பண்ணி பீரங்கில வாயிலில் கட்டிடுறான். சொல்கிறான் கடைசி இறுதி கட்டத்தில், நீ சொல்லு உன்னை விட்டுறேன், உன்னை கடைசி நேரத்தில் கூட சொல்கிறேன், இந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்டுரு, உன்னை விட்டுறேன்றான். நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நீ செய்கிறத செய்டான்னு சொல்கிறான். நான் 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 மடிந்தாலும் எண்ணற்ற தேச விடுதலை போராட்டக்காரர்கள் இந்த மண்ணிலே சாய வேண்டும் என்று, இந்த வீரத்திற்கோடு போரிட வேண்டும் என்று சொன்னால் நான் மடிய வேண்டும், நான் ஒரு காலத்திலும் மண்டியிட மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று சொன்ன காரணத்தினால் பீரங்கியை பற்ற வச்சு பீரங்கி வாயிலாக வெடித்து செதறடிக்கப்பட்ட ஒரு வீரன் உலகத்திலே இருக்கிறான் என்று சொன்னால் வீரன் அழகுமுத்துக்கோன் தான். இது பெரிய மாபெரும் ஒரு சுதந்திர போராட்ட வீரனுடைய வரலாறு இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. மாபெரும் வீரம் இது. பீரங்கில வச்சு ஒருத்தனை செதற வைக்கிறதுனா எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு வீரனுடைய வரலாறை நடுக்காட்டு என்ற ப பகுதியிலே வைத்து கொல்லப்படுகிறார்கள். அவர் இருக்க அதற்கு பின்புதான் எட்டயபுரம் அரண்மனை ஆங்கில அரசோடு கைகோர்த்ததை தவிர அவர் உயிரோடு இருக்கும் வரை எட்டயபுரம் அரண்மனையோ நடுக்காட்டு பகுதியோ கட்டாங்குளம் பகுதியோ ஆங்கிலேயர்கள் நெருங்க முடியவில்லை. ஒரு நட்புக்காக, தன்னை நம்பியதற்காக, தன் மீது கொண்டிருந்த வீரத்தின் வீரத்தை ஏற்று நமக்கு தளபதி பொறுப்பு வழங்கியத ஒரே காரணத்திற்காக இந்த தேச விடுதலைக்காக இறுதி வரை போரிட்ட ஒரு மாபெரும் வீரன் வீரன் அழகுமுத்துக்கோன் சேர்வை. சேர்வை என்றால் நீங்கள் பல அதில் ஒரு சின்ன குழப்பம்லாம் இருக்குது. சேர்வை என்றால் இவர் வந்து இன்னொரு மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர், இன்னொரு மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்றால் இங்கு சாதி கிடையாது. சேர்வை என்றது படைக்கு ஆள் சேர்ப்பவர் என்று பொருள். படைக்கு ஆள் சேர்ப்பவரை சேர்வைக்காரர்கள் என்று சொல்வார்கள். அதனால் இதில் சமூகம் வரக்கூடாது, இது ஜாதி வரக்கூடாது, எல்லாத்தையும் தாண்டி ஒரு சுதந்திர போராட்ட வீரன் இந்த நாட்டுக்காண்டி உயிர் தியாகம் செய்தான் என்ற ஒரே சிந்தனையோடு மக்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த வீரன் அழகுமுத்துக்கோனுடைய வரலாறை நீங்கள் இன்னும் இணையத்தில் போய் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.